அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு நேர்களே, நான் உங்கள் அமுதன் ஆஸ்ட்ரோ பேசுகிறேன். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும், ஏன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நேர்களே, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. நான் இது ராசிக்கு லக்னத்துக்குன்னு போடாமல் ஏன் பொதுவாக போடுறேன்னா, இந்த டாபிக் அவ்வளோ முக்கியமான டாபிக். இந்த டாப்பிக்கை பற்றி என்னால் வெளிப்படையாக போட்டு நான் லைக்ஸோ கமெண்ட்ஸோ சப்ஸ்கிரைப்ஸோ வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் வெளிப்படையாக டாப்பிக்கே போட்டிருப்பேன். அந்த டாபிக் வெளிப்படையாக போடாமல் ஏன் உள்ளுக்குள்ளே பேசுகிறேன்னா, பல பேர் பல பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டாலும் இந்த ஒரு விஷயத்தில் நிறையா நபர்கள் சிக்கிட்டு யார்கிட்ட போய் சொல்கிறது, இதுலேருந்து எப்படி வெளில வர்றது, அதே மாதிரி இந்த பிரச்சனையை பற்றி சொல்கிறதுக்கு இன்னொரு நபர்கிட்ட ஒரு பயம், ஒரு தயக்கம் நிறையா இருக்கலாம். அப்படியே சொன்னாலும் அப்படியே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சாலும் அது எவ்வளோ தூரம் பாசிட்டிவாக இருக்கும், எவ்வளோ தூரம் திருப்தியாக நிம்மதியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நிறையா நபர்கள் என்கிட்ட பேசும்போது ஒரு சில பேர் இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம், இதுக்கு என்ன தீர்வுனே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்லா ஒரு விஷயம் சொல்கிறேன், இன்னைக்கு ஆணும் சரி பெண்ணும் சரி, இது காமனான வீடியோ தான். பெண்கள் நிறையா இடத்துல தெரியாத ஆண் நபர்களிடம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. என்னைக்கோ தெரியாம அறியாம செஞ்ச ஒரு தவறை எப்படி நம்ம பிராயச்சித்தம் தேடுவது, அதுலேருந்து எப்படி வெளில வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆண்களும் ஏதோ ஒரு கட்டத்தில் தெரியாமல் செஞ்ச சில தவறுகளாக இருக்கட்டும், அவங்களுடைய லைஃப்பில் அவங்க முக்கியமாக தெரிஞ்சு செஞ்சாங்களான்னு சொல்ல முடியாது, தெரியாமல் செஞ்ச சில தவறுகள்லேருந்து வெளில வர்றது எப்படி, நம்ம செஞ்ச தவறுகள் நம்ம குழந்தைகளை அஃபெக்ட் பண்ணுது, இதுலேருந்து வெளில வர முடியாதா அப்படிங்கிற மாதிரி சில பேர் யோசிக்கிறாங்க. முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தை மீறிய ஒரு உறவில் இவர்கள் மாட்டிக்கொள்வது தான். அதாவது எது மனிதனாக பிறந்தால் இயல்பாக சில தவறுகள் நடக்குங்கிறது விதி. அதுவும் நம்ம சுய ஜாதகத்தில் ரெண்டு விஷயம் பண்ணுவோம். இந்த பிரபஞ்சம், ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே வந்திருப்பான், திடீர்னு என்ன காரணம்னு தெரியாது ஒரு லைஃப் அமையும். அந்த லைஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போகும், திடீர்னு டிவோர்ஸ் ஆகிடும். ஏன் என்னன்னு அவனால் யோசிக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு பெண் நல்ல கல்யாணம், அதாவது ரொம்ப கேரக்டர் வைஸ் கரெக்டான பொண்ணாக இருக்கும், கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதத்துலேயே கணவன் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பதாக தெரிய வரும். அப்படியே ஒடிஞ்சு போயிடுவாங்க. நான் என்ன தவறு செய்யலையே, என் வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி யாருக்குமே துரோகம் பண்ணலையே, ஏன் நான் கஷ்டப்படுறேன், ஏன் நான் அந்த வலி வேதனைகளை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம், கொஸ்டின்ஸ் நிறையா பெண்களிடம் இருக்கிறது. காரணம், உங்கள் ஹஸ்பண்ட் போய் வேற ஒருத்தங்க லைஃப்பில் உள்ளே பூந்து அந்த பொண்ணை அந்த லைஃப்லேருந்து கொண்டு வரும்போது அந்த பெண்ணின் சாபம் நீங்களும் சேர விடாமல் பண்ணிடும். அதே மாதிரி ஒரு ஆண் கரெக்டாக இருக்கும்போது ஒரு பெண் வெளில போய் தவறு செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண் எந்த ஒரு ஆணுடைய குடும்பத்தை கெடுக்கிறார்களோ அந்த பெண்ணின் சாபம் உங்கள் குடும்பத்தை உடைச்சிரும். சரி, இதுக்கெல்லாம் தீர்வு உண்டா அப்படின்னா தீர்வு இருக்குது. அந்த தீர்வு நான் சொல்லாமல் இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ண மாட்டேன். ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நீதி உண்டு. என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு திடீர்னு ஆசையும் வாய்ப்பையும் உண்டாக்குது அப்படின்னா பின்னாடி பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக நிறையா பேர்கிட்ட பேசுகிறீங்க, பழகுறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு பிரபஞ்சம் ஆப்பு வைக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தவறுகளையும் தெரிஞ்சே நடக்கக்கூடிய சில தப்புகளையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதையும் மீறி ஒரு விஷயம் சொல்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் செய்யறது நியாயமான விஷயமா இருக்கலாம், நான் செய்யறது கரெக்டுன்னு என் சைடு என் பாயிண்ட் ஆஃப் வியூ நின்று பார்த்தா தான் தெரியும், நான் என்னை மீறி செய்த செயலில் தானே தவிர நான் போய் வேணுன்ட்டு எந்த தப்பையும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்கிறீங்க. நான் ஒத்துக்கிறேன். இந்த டாபிக் என்னால் கரெக்டாக எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியும், இல்லை இதுக்கு சரி தப்புங்கிறத விட இதற்கு என்ன பிராயச்சித்தம், என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தங்க தவறு செய்துட்டாங்க அப்படிங்கும்போது அதை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அவங்க திருந்துறாங்க பாருங்க, அப்போ இறைவன் அதற்கு உண்டான பரிகாரமும் அதற்குண்டான மன்னிப்பையும் கண்டிப்பாக தருவார். நம்ம செஞ்ச தப்பு உணர்ந்துட்டாலே காப்பாற்றிடுவார். இன்னும் ஒரு சில பேர் இந்த பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு நடுவில் நிற்பாங்க. அவங்க வெளில வரதா, இல்லை உயிரை விட்டுறதா, இல்லை நம்ம மா குடும்ப மானம் கப்பல் ஏறி விடுமேங்கிற பயம்லாம் நிறையா பேருக்கு இருக்கும். நான் இந்த ராசி இந்த புத்திங்கெல்லாம் சொல்லவே இல்லைங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு மெயின் காரணம் சுக்கிரன் தான், வேறு யாருமே கிடையாது. புதன் தூண்டுதல் தவிர சுக்கிரன் தான் உங்களை இந்த மாதிரி ஒரு டைரக்ஷனில் வழி நடத்துவார். ஒருத்தங்க சுக்கிர திசை, சுக்கிர புத்தி ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா அசால்ட்டாக தட்டி விட்டுருவார். சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்தாருன்னா முடிஞ்சு போச்சு. சுக்கிரன் ராகு புதன் சேர்ந்து இங்கே எங்கேயாவது இருந்தாருன்னு வச்சுங்களேன், காலி மனுஷன். அவனை மீறி என்ன முடிவுகள் எடுக்கிறதுனே அவனுக்கே தெரியாது. ஐயோ நம்ம இதை செஞ்சுட்டோமா, சரி விடு பரவாயில்ல அப்படின்னு நினைக்க வைக்கிறாரு பாருங்க. அதுதான் அவருடைய சாமர்த்தியத்தனம். இந்த மாதிரி ஒரு ஒரு தப்பும் நடக்கும்போது நம்ம ரியலைசேஷன் பண்ணுவோம். திருப்பி அடுத்த தப்பில் ஆட்டோமேட்டிக்காக போய் மாட்டிப்போம்.
இது மது பழக்கத்திற்கும் சொல்லலாம், இன்னமும் நிறையா சொல்லலாம். பட் மது அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் வரல. தெரியாமல் செய்த தவறு நீங்கள் அதை உணர்ந்து விட்டீர்கள் என்று நினைக்கும் போது நீங்கள் தப்பை ரியலைசேஷன் பண்ணிட்டீங்கன்னா தண்டனை குறையும்ல. அந்த மாதிரி தண்டனை குறைப்பதற்கும் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் செய்வதற்கும் இரண்டு வழிகள். நான் ஒன்று வந்து கோவில் விஷயத்தில் ஒன்று சொல்கிறேன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிக்காக சயின்டிஃபிக்காகவும் ஒன்று சொல்கிறேன். இந்த இரு இரண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஒரு மாற்றம், சந்தோஷம் ஏற்படுங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். இதை நிறையா பேர் செஞ்சு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்து, சார் இந்த பிரச்சனை நான் வெளில வந்துட்டேன், எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஏன்னா சில பேர் இதை என்ன செஞ்சிடறாங்கன்னா பணத்தை இழந்துடுறாங்க, மரியாதை இழந்துடுறாங்க, அவங்களுக்கு உண்டான நிம்மதி இழந்து பயம் நடுங்கி தொட நடுங்கி ஒவ்வொரு நாள் அவங்க படுறாங்க பாருங்க கஷ்டம். இதை யார்ட்டையுமே போய் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு மனிதரின் தனிப்பட்ட விஷயம். இது பிரபலமாக போய் சொல்ல முடியாது, எல்லாட்டையுமே ஹெல்ப் கேட்கணும். இப்போ நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கலைன்னா போய் ஏன் எனக்கு குழந்தை பிறக்கல ஏதாவது ஒரு கோவில் சொல்லுங்க, ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்கலாம். இந்த விஷயம் இது தவறு. தவறுக்கு பிராயச்சித்தை இறைவன் மட்டும்தான் கொடுப்பார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு ஸ்தலம் சென்று வழிபட்டு பாருங்கள், உங்களுடைய இந்த பிரச்சனை கண்டிப்பாக வீரியம் குறையும். நான் இதுக்கு வந்து பரிகாரம் வந்து கொடுத்துட்டேன், நீங்கள் தப்பு பண்ணது சரி பண்ணிக்கலாம், திருப்பி திருப்பி தப்பு பண்ணிக்கலாம், இந்த கோவிலுக்கு போகலாங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் தப்பு செய்ததை உணர்ந்து அதை மனது மனதார இனிமே நான் செய்ய மாட்டேன், பாதிப்படைந்துட்டேன் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து இதுலேருந்து மாட்டிக்கிட்டேன் வெளில வரணும்னு நினைக்கிற நபர்கள் செல்லும் கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த கோவிலுக்கு நிறையா பேர் போயிட்டு வந்திருப்பீங்க. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போகாதவங்க இருக்கவே முடியாது. ஆனால் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் எப்போ போகணும், எப்படி போகணும், எந்த நேரத்தில் போனால் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் பற்றி நிறைய ரகசியங்கள் இருக்கு. சிதம்பரம் ரகசியம்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கோவிலில் ஒரு சில சன்னதிகள் ஒருவருடைய வாழ்க்கையை மாப்பாட் காப்பாற்றுபவர்கள். பள்ளிகேஸ்வரன் ஒருத்தர் இருக்காருங்க இந்த கோவிலில். அந்த பள்ளிகேஸ்வரை வணங்குபவர்களுக்கு தெரியாமல் செய்த எந்த விதமான தவறுகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் இந்த கோவில் வரலாறு உட்கார்ந்து நல்லா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பள்ளிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருக்கார்.
அந்த பள்ளி விழும் பலன் நிறைய இடத்துல படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பள்ளிகேஸ்வரர்னு குரு பகவான் சன்னதி பக்கத்தில் இருக்காரு. அந்த பள்ளிகேஸ்வரர் வணங்கினால் கண்டிப்பாக நீங்கள் அறியாமல் செய்த தவறிலிருந்து விடுபட்டு விடலாம். தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேன் சார், இப்போ அதுலேருந்து மாட்டிக்கிட்டு வெளில வர முடியாமல் தவிக்கிறேன், அவ்வளவு கஷ்டமாக இருக்குது, அவ்வளவு வலி வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு மானமே போகுதுங்கிறத விட டெய்லி செத்து பிழைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கோவிலில் நவக்கிரக சிவலிங்கம் இருக்கிறது. அந்த நவக்கிரக சிவலிங்கத்தில் சுக்கிர சிவலிங்கத்தை வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ப்ரெசண்டாக இருக்கிற பிரச்சனையிலேருந்து ஒரே நிமிஷத்தில் வெளில வந்துடலாம். இது ரெண்டு விஷயம். என்ன விஷயமா இருந்தாலும் சரி சார், தவறுங்கிறது தெரிஞ்சுதான் செஞ்சுருக்கீங்க, தெரியாமல் செய்யறதில்லை. நீங்கள் என்னதான் உங்களுடைய தசா புத்தி கர்மா எல்லாமே சொன்னாலும் தெரிஞ்சு தவறு செஞ்சுருக்கீங்க. அதிலிருந்து விடுபட காது கேளாதவர்கள், வாய் பேச முடியாதவர்களுக்கு ஏதான ஒரு உதவி செய்யுங்க. ஒரு மிஷின் வாங்கி கொடுங்க, ஒரு வேளை சாப்பாடு போடுங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, காசு கொடுத்து பழகாதீங்க. காசு கொடுத்துட்டோம், அரிசி மூட்டையை வாங்கி போட்டுட்டோம், நம்ம பிரச்சனை ஒழிஞ்சிச்சின்னு வராதிங்க. மனதார உள்ளம் உகந்து கண்டிப்பாக போய் அந்த மாதிரி நபர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய கர்மா கண்டிப்பாக குறையும், உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நான் இன்னமும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் வெளியில் இந்த சிதம்பரம் கோவில் போனாலும் சரி, காது வாய் பேச முடியாதவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிட்டு போனாலும் சரி, எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து விடுபடணும், நல்லா இருக்கணுங்கிறத மனசார வேண்டிட்டு தான் சார் இருக்கேன். வேண்டாமல் இல்லவே இல்லை. பட் கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் தவறு செஞ்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சிரும், போடாமல் இருங்க. அப்படி உங்களுக்கு பர்சனலாக கோவிலுக்கு போக முடியல, உங்களுடைய பிரச்சனைகளை ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்கிறேன். உங்களுக்கு உண்டான இண்டிவிஜுவல் பரிகாரங்களும் கண்டிப்பாக சொல்கிறேன். தயவு செஞ்சு பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் எந்த விதமான பதிவுகளும் போட்டுறாதீங்க. இது உங்களுக்கு ரிஸ்கில் போய் முடிஞ்சிடும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும், அதிலிருந்து எப்படி விடுபடலாம், என்னென்ன செய்யலாம்ங்கிற ஒரு அற்புதமான வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு போட்டுட்டே இருப்பேங்க. நன்றி, வணக்கம்.